வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. எனக்கு ஒரு த்ரீ டேஸாக ஃபோர் டேஸாக ஃபீவரு காஃபு எல்லாம் இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் எவ்வளோ பரவாயில்ல. மாஸ்க் தான் போட்டுருந்தேன், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, சரியாயிடுச்சு. கொஞ்சம் இருக்குது, அவ்வளோ, ரொம்பலாம் கிடையாது. ஒய்ஃபுக்கு செம்ம ஃபீவர். டாக்டரை கூட்டின்னு போகலான்னா அழகப்பன் டாக்டர் நீ வரவே இல்லை. நேற்று போனால் ஒரு எப்போவுமே அழகப்பன் டாக்டர் பத்து பேர் பன்னெண்டு பேர் தான் இருப்பாங்க. நேற்று குறைஞ்சது நூறு பேர், அவ்வளோ கூட்டம் ஒழிஞ்சிருந்துச்சு. சரி சொல்லிட்டு பேராசிட்டமால் சிக்ஸ் ஃபிஃப்டி அது மாதிரி பாட்டுன்னு அட்ஜ போட்டுன்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டுருக்காங்க. ஜலதோஷம், கோல்டு, காஃபுக்கு மருந்து எடுத்தால் ஏழு நாளில் சரியாகும். மருந்து எடுக்கலைன்னா ஒரு வாரத்தில் சரியாயிடும். அதுதான் ஜலதோஷம். ரைட், ஓகே. இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல. மதியானம் நான் தான் இன்றைக்கி சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு உருளைலாம் பண்ணேன். இப்போ நைட்டுக்கு வந்து சாம்பார் கொஞ்சம் இருக்குது. நைட்டு டிஃபன் கேட்டிருந்தாங்க வீட்டில். சரி எதனா ஒன்று பண்ணோம் இல்லையா, ஈஸியாக தோசைக்கு எது நல்லாயிருக்கும், குருமா. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வீட்டில் யாரும் என்மி சாப்பிட மாட்டாங்க. என்மி சாப்பிட்டா சிக்கன் குருமா பண்ணியிருப்பேன். சரி போய் காலிஃப்ளவர் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். காலிஃப்ளவர் வந்து இருபது ரூபா இந்த காலிஃப்ளவர். உசுரே பேரனை கூட்டு போயிருந்தேன். அப்படியே வாக்கிங் மாதிரி போயிட்டு இந்த காலிஃப்ளவர் இருபது ரூபா. சரி ஒரு குருமா வச்சிடலாம் சொல்லிட்டு. காலிஃப்ளவர் குருமா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது ரொம்ப மசாலா இல்லாமல் சிம்பிளாக அழகாக பண்ணலாம். வாங்க ஒரு காலிஃப்ளவர் குருமா செஞ்சிடலாம் வாங்க. வேலை செய்ய விட மாட்டேங்கிறான். போ அம்மாக்கிட்ட போ, வரேன் போ, இந்த அம்மாக்கிட்ட போ போ. Bye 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 bye. இங்கே வரக்கூடாது, வர அங்கே இரு, நான் சமையல் பண்ணிட்டு வரேன். நோ நோ மேவரிக் நோ. பாருங்க என்னம்மா காய். சரி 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 கொஞ்சம் இருங்க. வேலை செய்ய விட மாட்டான். அவங்க அம்மா கிட்ட இருக்கணும், நீ என்கிட்ட இருக்கணும். சரி காலிஃப்ளவர் வந்து நல்லா அலசிடலாம். துண்டு துண்டாக இந்த மாதிரி சின்ன மீடியம் மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு அலசிடலாம். அலசி நல்லா ஒரு கொதி கொதிக்க வச்சிடலாம். ஸோ உங்கள் கேஸ் ஸ்டவ் வச்சு கரண்ட் ஸ்டவ் வச்சுருக்கேன். ஸோ கரண்ட் அடுப்பில் கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம். ஐ மீன் இதில் புழுகிலாம் தான் வெளியே வந்து சூடில். இப்போ நான் வந்து ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ஆறு பச்சை மிளகா. குருமாக்கு பச்சை மிளகா டேஸ்ட் தான் நல்லா வரணும். இஞ்சி பூண்டு ரெடிமேடாக ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன் நான் வரப்போவே. இது நல்லா இருக்குது. சரி அவ்வளோதான். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். இதுக்கு என்னென்ன போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, என்னப்ப
இது கல்பாசி.
கல்பாசி, கொஞ்சோண்டு சோம்பு, ஒரே ஒரு இலை. எங்கள் வீட்டில் இல்லை, எல்லாம் காலி ஆகிடுச்சு, மறந்துட்டு வாங்கிட்டு வர்றது. இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. மசாலா ச கம்மியாக இருந்தால் தான் கசக்காது, டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, சமையல் பண்ணிட்டு இருக்கேன். பக்கம்னு பார்த்துட்டு இருக்கேன். ஐயோ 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 நல்லா சூடாகிடுச்சு. ஸோ நம்ம எல்லாம் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இதில் வெங்காயத்தையும் போட்டோம். இது பேச்சுலர்ஸ் குருமா கூட சொல்லலாம். சிம்பிளாக பச்சை மிளகாய் கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லா வதங்கிடும். உப்பு எப்போ உப்பு நான் போடுவேன், அப்போ நல்லா வதங்கும். ரொம்ப நம்ம மசாலா போட்டால் கூட கடுப்பாயிடும் சில சமயத்தில். இல்லை சத்தம் கேட்குதா உங்களுக்கு? அது வேறு காப்பி வச்சுட்டு தட்டின்னு உட்காந்துட்டு இருப்பான். அதான் சூரி சாயப்பாட்டு போட்டுருவான், தட்டினே இருப்பான். இன்னைக்கு ஃபுல்லாக கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ மணி என்ன தெரியுமா ஆகுது? ஆறே கால் கிட்ட இருக்கும். இன்னைக்கு ஃபுல்லாக வெயில் கிடையாது, இதே தான் இருக்குது. அப்படியே ஆனால் சொட்டி ஆயினே தான் இருக்குது. டைம் பாருங்கள், சிக்ஸ் தேர்ட்டி. இது என்ன பாருங்க, நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போது இஞ்சி பூண்டு விழுது. சில சமயம் சோம்பேறித்தனம் கடையில் வாங்கி கூட போட்டுருது, நல்லாயிருக்கும். இது ஜோயான் இருக்குது, நல்லா இருக்கு, ஆனால் சூப்பராக இருக்குது. ஒன்று ரெண்டு நல்லா இருக்காது. இந்த பச்சை வாசனை போட்டு நல்ல வாசனை வரும். அதே மாதிரி நிறைய இருக்குது இஞ்சி பூண்டு விழுது டேஸ்ட்டு பேஸ்ட்டு. நிறைய பூண்டு இருக்குது பாருங்கள், மரத்தில் பூண்டு இருக்குது, காய் இருக்குது பாருங்கள், முருங்கைக்காய். கீழே சூரிய தட்டுறது கேட்குதா உங்களுக்கு? கொலா புட்டு நம்ம ரோட்டில் வந்துனே தாங்க இருக்கும் எல்லாம். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். சமையல் நான் சமையல் மட்டும் காமிக்க மாட்டேன். முன்னாடி பின்னாடி சைடில் போகிறது வர்றது, நம்ம ரோடு வானம் எல்லாத்தையும் காமிச்சுன்னு தான் இருப்பேன். ஓகேவா? இது நல்லா வதங்கட்டும். மூடி வச்சுருக்கேன். இது வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் வெந்துடுச்சு. வெந்துச்சுன்னா ஒரு கொதி ஒரு கொதியில் வெந்துடும். ஸோ வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் ஆகட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா மேஷ் ஆகிருக்கு பாருங்கள். மேஷ் ஆகிருக்குங்களா?
இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள், அதாவது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது கரெக்டாக ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம், தேவையான அளவு உப்பு போட்டாச்சு நம்ம ஏற்கனவே. ஆனால் உப்பு பார்த்துக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றலாம். நம்ம தண்ணியாக வேணால் தண்ணி வச்சுக்கலாம், திக்காக வேணால் திக்காக வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்காகிடுச்சுன்னா அப்புறம் குருமா ரெண்டு பேரும் தான் பற்றும். ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் அடங்கட்டும். தனியாக இந்த பச்சை வாசனை போனால் இல்லையா, அப்புறம் அஞ்சு நிமிஷம் கொதிக்கிடும். அதுக்குள்ளே இது இருக்குது இல்லையா, எடுத்து தனியாக வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், அமுக்குறேன், இவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இந்த வாஷிங் மிஷின் ஓடுறதால சத்தம் இருக்கும். ஸோ ஒரு அஞ்சு பத்து தேங்காய் இருக்குது. இது ஒரு பக்கம் கொதிச்சுன்னு இருக்குது. சரி, அப்படியே மூடி வச்சிடலாம். இதை நான் லாஸ்ட்டில் தான் போடுவேன், ஏன்னா நல்லா வெந்துடுச்சு. இப்போ அதில் போட்டால் அது கூழ் மாதிரி ஆகிடும். இதை நம்ம துண்டு துண்டாக நறுக்கி அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ அரைச்சாச்சு. ஓப்பன், நல்லா கொதிச்சுன்னு இருக்கேன். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இருக்கு இல்லையா, ஆமாம் முருகா, ஊற்றிடலாம். இதில் கொஞ்சம் தண்ணி அலசி ஊற்றிடலாம். நான் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டேன், காமி மறந்துட்டேன். கொஞ்சமாக தான் போடுவேன். ஒரு கொதி கொதிக்கிட்டோம். இப்போது உப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். வச்சு ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த வெந்து போன காலிஃப்ளவரை அப்படியே போட்டுடலாம். போட்டு இது ஒரு கொதி, அவ்வளோதாங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும், திக்காகவும் இருக்கும், வடகறி மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இது வந்து குருமா, cauliflower குருமா. அப்படி மூடி வச்சுட்டு ஒரு நிமிஷம் கரெக்டாக ஸ்டவ் நான் ஆஃப் பண்ணிட்டேன். நான் திறந்து பார்க்கல. கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி கழுவி போடணும், அவ்வளோதான். கொஞ்சம் கொத்தமல்லியை கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இப்போ திறந்து பார்க்கலாம். ஸோ சூப்பராக பார்க்குறதுக்கு என்னெல்லாம் பிரிஞ்சு வேணால் லாஸ்ட்டில் நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் நெய் நெய் மட்டும் ஊற்றி விட்ருங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தால் ஊற்றுங்க, இல்லாட்டி பரவாயில்ல, ஆப்ஷன் தான். அவ்வளோதாங்க. சூப்பராக ஒரு cauliflower குருமா ரெடி. நீங்கள் இது மாதிரி செஞ்சு தோசைக்கோ இல்லாட்டி சப்பாத்திக்கோ தொட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப கஷ்டமான விஷயம் கிடையாது, ஈஸி தான். என்ன சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கரம் மசாலா சேர்ப்பாங்க. அந்த கரம் மசாலா சேர்க்குறப்போ அந்த கரம் மசாலாவோட வாசனை ஜாஸ்தி வந்துட்டு கொஞ்சம் கசப்பு தண்ணி ஏற்படும். ஸோ இது மாதிரி பண்ணலாம். தம்பி தான் ஃபோன் பண்ணிட்டு இருக்கான். சூரே ஆ காசூரே தோசை மூணு தோசை cauliflower குருமா. ஓகே, இப்போ உனக்கு மூணு தோசை குருமா கொடுத்துறா, வேலை முடிஞ்சு போச்சு. நானும் ஊட்டி விட்டுருவேன். ஏதிட்டியா என்ன பண்ணுற? ஒன்று கிட்ட போறியா? தோசை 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 cauliflower குருமா. ஓகே, வணக்கம் சொன்னியா, நல்லா இருக்கீங்களா? சரி ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சி தோசை சூரிய தோசை விட்டு எடுத்துன்னு வரேன்னா அவ்வளோதாங்க. நம்மளுக்கு வீட்டில் ஒய்ஃப் வேறு ரொம்ப சூடு ஜுரம், மருமகள் உடம்பு சரியில்லை, பையனுக்கும் ஃபீவரு. ஸோ ஈஸியாக டேஸ்ட்டாக ஒரு இந்த மாதிரி cauliflower குருமா செஞ்சு தோசை விட்டால் ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. நானும் ஒரு டேப்லெட் போட்டேன், பேராசிட்டமால் போட்டதால் அப்படியே ஊற்றுது நம்மளுக்கு. அவ்வளோதாங்க. இது ஒரு செல்ஃபோன் எடுத்துக்க வேண்டியது தான்.